அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நமது செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்துடைய செயலாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய மற்றும் சர்வாதிகாரிகளின் அச்சத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய திருமாவளவன் எம்பி அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய அண்ணன் வழக்கறிஞர் தா பொன்னிவளவன் அவர்களை நாம் இந்த விவாதத்திற்கு அழைப்போம். வணக்கம் அண்ணா.
நன்றி, வணக்கம்.
அண்ணா, இப்போ நாட்டின் பொருளாதாரம் கிட்டத்தட்ட உயர்ந்திருப்பதாகவும் வேலை வாய்ப்புகள் பெருகி இருப்பதாகவும் இதன் மூலமா நாட்டு மக்கள் பலனடைந்திருக்கிறதாகவும் பாஜக ஒரு கருத்தை இப்போ பரவ வச்சுட்டு இருக்காங்களே, இது குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னு?
கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக சொன்னது போல, நரேந்திர மோடி சொன்னது போல வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தரும்னு சொன்னாரே தவிர, எப்படி அந்த ரெண்டு ரெண்டு கோடி பேருக்கு இது வரைக்கும் வேலைவாய்ப்பு எந்த எந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்க, எத்தனை கம்பெனியில் எத்தனாயிரம் பேர் வேலை செய்கிறான்ற புள்ளி விவரத்தை அவங்க தெரிவித்தா நல்லாயிருக்கும். அதே போல் காங்கிரஸ் பேரியக்கம் உருவாக்கிய அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் தனியார் மய மயமாக்கப்பட்டு வருகின்றன. அப்படி தனியார் மயக்கம் மயமாக்கப்பட்டு வரும்போது எப்படி வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும்?
தனியார் துறையில தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அப்போது இன்றைக்கு வந்து வங்கிகளாக இருக்கட்டும், ரயில்வே துறையாக இருக்கட்டும், ஆர்பாராக இருக்கட்டும், இப்படி பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் தாரவார்த்து விட்டு எப்படி வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும் என்பது என் கேள்வி. இது வரைக்குமே இந்த பத்தாண்டில் பொருளாதாரம் வந்து இந்தியாவின் பொருளாதாரம் அதால் அதாவது அடிமட்டத்துக்கு சென்று கொண்டிருப்ப இருக்கிறது தவிர ஒரு சதவீதம் கூட உயரவில்லை.
பாதாள பாதாளத்தை நோக்கிய பயணமாகவே இருக்கிறது பொருளாதாரம்.
பாதாளத்தை பயணமாகவே பொருளாதாரம் இருக்கிறது. ஏன்னா இப்போது விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அது காய்கறியாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், சிலிண்டராக இருக்கட்டும், நானூறுரூவா இருந்த சிலிண்டர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ஆயிரரூபா. தேர்தல் நேரத்தில் ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணுவாங்க. அதுதான் பாஜ பாஜக அரசியல். இப்படி எதுக்கு எடுத்தாலும் இப்போது அந்த அம்மா வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னே கூட ஒரு நிகழ்ச்சியில் பேட்டி கொடுக்கும்போது சி நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்து அதிகப்படியாக நிதியை கொடுத்துருக்குறோம். சரி, எந்த வகையில் நிதியை கொடுத்துருக்காங்கன்னு அவங்க சொல்கிற பதிலை பதிலை கேட்டோம்னா, சிரிப்பு தான் வருது. என்னென்னா, ரயில்வே துறைக்கு இவ்வளோ ஒதுக்கி இருக்கிறோம், பொதுமக்கள் போக்குவரத்துக்கு நீ ஒதுக்கி தான் ஆகணும்.
ம்
அந்த ரயில்வே துறைக்கு பெரம்பூரில் இருக்கிற கட்டுமானத்துக்கு நீங்கள் வந்து நிதியை ஒதுக்கி அங்கே கட்டுமான கட்டு க கட்டப்படுகின்ற ரயில் வந்து இந்தியாவில் எல்லா மாநிலத்திற்கும் அது கொடுக்க போகிறீங்க. தமிழ்நாட்டில் மட்டும் அதை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒன்றாங்களாச்சா? இரண்டாவது அவங்க சொல்கிற பாயிண்ட்டு, மெட்ரோ ட்ரெயினுக்காக வந்து நாங்கள் இவ்வளோ ஒதுக்கியிருக்கிறோம், மெட்ரோ ட்ரெயினுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திற்கும் மெட்ரோ ட்ரெயின் வசதி செய்து தர நிதி ஒதுக்கி தான் ஆகணும். அதற்கான வேலைகளை வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் ஒதுக்கின தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒதுக்கின நிதி அது ஆகிடுமா? அதை அவங்க கணக்கு பண்ணுறாங்க. ஜிஎஸ்டியாக பெறப்படுகின்ற நிதிகளை அப்படியே திருப்பி நாங்கள் கொடு தமிழ்நாட்டுக்கு சேர நிதி அப்படியே திருப்பி கொடுத்துட்றோன்னு ஒரு பொய்யான ஒரு தகவலை அந்த அம்மையார் சொல்கிறாங்க.
அப்ப அந்த அம்மா பொய் தான் சொல்றாங்க. தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை நிர்மலா சீதாராமன் சொல்றதை நீங்க மறுக்கிறீங்க.
கண்டிப்பாக என்னென்னா, நீங்கள் ஜிஎஸ்டி பெற வருட வருடம் நீங்கள் தவறாமல் கரெக்டாக கொடுத்துருந்தா நிதியை வந்து உங்களால் தேங்காது. பல லட்சம் கோடி நிதியை ஜிஎஸ்டி வரியாக வர நிதியை நீங்கள் தேக்கி வச்சுக்கின்னு சும்மா ஒரு கணக்குக்கு ஒரு நிதியை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு நாங்கள் எல்லா நிதியும் வந்து தமிழ்நாடு கொடுக்குறோன்னு ஒரு பொய்யான தகவலை நம்ம சொல்கிறாங்க. ஒன்று, மொத்தத்தில் இந்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் பொருளாதாரம், மக்களின் வேலைவாய்ப்பு சொல்லனா துயரத்திற்கு ஒரு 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 அதிபர் ஆட்சியை நோக்கி, இந்த சர்வாதிகார ஆட்சியை நோக்கி இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இது மோடியின் ஆட்சி ஒரு உதாரணம்.
சர்வாதிகார ஆட்சி நடக்குதுன்னு சொல்ல வரீங்க. இல்ல, இது நூற்றி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்திருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னா, இது நியாயமான சஸ்பெண்டா இல்ல அதிகார துஷ்பிரயோகமா? என்ன உங்களுடைய பார்வை?
பிஜேபி அரசு, மோடி அரசு தங்களுக்கு சாதகமான மசோதாக்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு இடையூறாக இந்த நூற்றி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள் என்று அஞ்சி அந்த படுபாதக செயலை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்திய வரலாற்றிலேயே நூற்றி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் வெளியேற்றியிருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு வரலாற்று பிழை. நாடாளுமன்றத்தில் குண்டு வீசினா அது கலரு கலர் குண்டு. தமிழ்நாட்டில் எங்கள் ஒரு ஓரத்தில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் கவர்னர் கவர்னர் வசிக்கக்கூடிய கவர்னர் ஒரு உள்ள பாதுகாப்பாக இருக்கார். வெளியில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் யாரோ ஒரு நபர் வந்து பெட்ரோல் குண்டு வீசுகிறாரு. வீசின அவனை உடனே ஸ்பாட்டில் வந்து தமிழக போலீஸை பிடிச்சி அவனை வந்து கைது பண்ணுறாங்க. அதற்கு அண்ணாமலை போன்ற ஆட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழ்நாட்டு அரசை கலைக்கணும், திமுக அரசை கலைக்கணும், ஐயோயோ ஐயோயோன்னு கத்துன அந்த கும்பல் நாடாளுமன்ற நா புதிய நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் அப்புறம்தான் அது வந்து கலர் குண்டு, அதால் வந்து ஆபத்து இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வீசும்போது அது வெடிகுண்டு தானே.
ஆனாலும் அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கண் எரிஞ்சுது, எங்களுக்கு மூச்சு விட சிரமம் இருந்ததுன்னு சொன்னாங்க.
நாடாளுமன்ற உறு அவங்களுக்கு அவங்களுக்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு பிஜேபி அரசு. ஆனால் அதற்கு விசாரணை நடத்த வேண்டும், அவர்களை வந்து இதற்கு காரணமானவர்கள் யார் என்று விரிவான நாடாளுமன்ற விசாரணை உத்தரவிடு என்று கேட்ட அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை தலைவர் ஏசு தமிழ் உட்பட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு அவசர அவசரமாக சட்ட மசோதாக்களை கொண்டு வந்துள்ளார்கள். அதில் முக்கியமாக பார்க்க போனால் சிஆர்பிசி என்கின்ற குற்றவியல் நடைமுறை சட்டம், ஐபிசி என்கின்ற இந்திய தண்டனை சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட் என்கின்ற இந்திய சாட்சிய சட்டம், இந்த மூன்று சட்டங்களையும் மாற்றிவிட்டு வாயிலே வரலங்க, உண்மையாலுமே வாயிலே வரல. அதாவது
ஒரு வழக்கறிஞருக்கே வாயில வரலன்னா நாங்க என்ன பண்றது?
பாரதிய சாக்ஷா சங்கீதா அப்படின்னு ஒரு சட்டம், இதுபோல் வாயிலே வராத சட்டங்கள் உண்மையாலுமே தெரில. இது மட்டும் இல்லாமல் அது உள்ள இருக்கிற செக்ஷனை மாற்றிருக்காங்க. இப்போது த்ரீ not டூனா கொலை வழக்கு அப்படின்னு தெரியும், five five nought six bar டூனா கொலை மிரட்டல்னு தெரியும், டூ நைன்டி ஃபோர் பினா அவதூறு இப்படின்ற செக்ஷன்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? இப்போ அவங்க கொண்டு வந்த அந்த அந்த சட்ட திருத்தத்தில் திருநாட்டுக்கு பதில் ஏதோ ஒன் not two அப்படின்ற ஒரு செ செக்ஷன் வருவதாகவும், இதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கே வருஷங்களாகும்
வழக்கறிஞர்கள் மறுபடியும் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு,
வருஷங்களாகும். இதால் சா சாதாரண பாமர மக்கள் உட்பட அனைத்து அனைவரும் பாதிக்கப்படுவார்கள். இந்த சட்டத்துக்கு வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச சட்டமாக நடுவர் அவர்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு சட்டத்தை ஒரு செக்ஷனை சொல்லி வந்து வழக்காடும் போது அங்கே வந்து ஒரு ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். இது ஆமாம், இதெல்லாம் வந்து என்னென்னா முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்து திணிக்கிற ஒரு முயற்சியாகவும் மதத்தை ஒரு திணிக்கிற முயற்சியாகவும் தான் இதை நம்ம பார்க்குறோம்.
சலசலப்பை உண்டு பண்ணும்.
இந்த சட்டத்தை கடுமையாக வந்து எதிர்த்து தலைவர் அவர்கள் அறிக்கை விட்டு ஆர்ப்பாட்டமாக பண்ணியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வழக்கறிஞர் சங்கமும் இதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்குது. தொடர்ந்து இதுக்காக போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு தலைவர் அவர்களும் சொல்லியிருக்காரு.
அந்த ராமர் கோயில் திறப்பு அவசரமாக திறக்கிறார்களா, இது குறித்து உங்களுடைய பார்வை என்னென்ன? அயோத்தியில திறக்கிறாங்க இல்லையா, இது குறித்து உங்களுடைய பார்வை?
ராமர் கோ ராமர் கோயில் திறப்பதனால் நாட்டில் மக்கள் நிம்மதியாக வாழ்ந்துவிடப் போவதில்லை, பசி பட்டினி தீர்ந்துவிடப் போவதில்லை, பொருளாதாரம் வளர்ந்துவிடப் போவதில்லை, வேலைவாய்ப்பு பெருகிவிடப் போவதில்லை. ராமர் கோயில் வந்து கட்டுறோன்னா அது ஒரு தேர்தல் அரசியல் தான் அதை நம்ம பார்க்குறோம். என்னென்னா, அதாவது உலகத்திலேயே இப்போது உலகத்திலேயே ஐரோப்பாவில் வளர்ந்த கிறிஸ்துவம் வந்து இன்றைக்கி இந்தியா உலகம் முழுக்கும் பரவி இருக்குது. அரபு நாட்டில் வளர்ந்த இஸ்லாம் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்கும் பரவி இருக்குது. இந்தியாவில் தோன்றிய புத்த மதமே இன்றைக்கி உலகம் முழுக்கும் பரவி இருக்குது. ஆனால் இந்து மதம் இந்தியாவை தாண்டி வேறு எந்த நாட்டுக்கும் செல்லாத காரணம் என்னென்னா சாதி.
சாதி வந்து சாதியால் கட்டமைக்கப்பட்ட இந்த இந்தியா அடுத்த நாட்டுக்கு வளர முடியாத இருக்கிறதுக்கு காரணம் இது ஒன்று.
சாதிய பாகுபாடுகள் தான் நல்ல கருத்துக்களை கூறக்கூடிய இந்து மதத்தை பரப்ப முடியவில்லை என்று சொல்ல வரீங்களா?
இப்போ இப்போ ராமர் கோயில் வந்து ராமர் வந்து கோயில் வந்து இது அயோத்தியில் மட்டும் தான் கட்டுறாங்களா? வேறு எங்கேயும் ராமர் கோயில் இல்லையா?
இருக்குங்க.
அதில் என்ன சாதனை இருக்குது? நான் ராமர் கோயிலை கட்டுறோம், திறக்க போகிறோம், எட்டாயிரம் பேருக்கு அழைப்பு, அதால் என்ன நாட்டு மக்களுக்கு என்ன பயன்? எட்டாயிரம் பேரும் வந்து சாதாரண பாமர மக்களா? அந்த எட்டாயிரம் பேரும் வந்து உயர்ந்த ப உயர்ந்த ஒரு பொறுப்பில் இருப்பவங்களும் அவங்க சாதிய அடையாளத்தில் இருப்பவங்களும் தான் அழைப்பு கொடுத்துருப்பீங்க. மற்ற சாதாரண மக்கள்லாம் அது உள்ள எளிதாக போய்விட முடியுமா? நான் என்ன கேட்குறேன், இப்போது அவசர அவசரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வர நேரத்தில் அவசர அவசரமாக இங்கே வந்து இந்த ராமர் கோயில் முழுமையாக கட்டி முடிக்கப்படாமலேயே திறப்பதற்கு என்ன காரணம்? தேர்தல் அரசியல். ராமரை, அதாவது ராமரை வச்சு அவங்க அரசியல் ஆதாயம் பார்க்குறாங்க. இந்து மக்களை இந்துன்ற ஒரு போ போர்வையில் அவங்கள வந்து ஒரு ஒரு குடைக்குள்ளே கொண்டு வந்து அதன் மூலிமா ஓட்டு ஆதாயத்தை பெறத்துக்கு அவங்க பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஒருபோதும் மோடியினுடைய அந்த எண்ணம் பலிக்காது. பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பது உறுதி.
நன்றி அண்ணா, தங்களுடைய நேரத்தை இந்த பகிர்வுக்கு முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து தங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக இங்கு செலவழித்ததற்கு அண்ணனுக்கு நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மக்களுக்கான தேர்தலாகவும் வெற்றி பெறக்கூடிய சர்வாதிகாரத்தை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.